நான் இப்பொழுது இங்கிலாந்தில் உள்ள முதலாவது மஸ்ஜிதாக கட்டப்பட்ட இடத்திலே இருக்கின்றேன். இந்த ஊருக்கு பெயர் வோக்கிங் என்பது. இது ஹீத்ரூ விமான நிலையத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள மிக அழகிய ரம்மியமான ஒரு கிராமமாகும். ஆயிரத்தி எட்டுநூற்றி எண்பத்தி ஒன்பதுகளிலே இந்த பள்ளிவாசல், இதோ இருக்கிற பள்ளிவாசல் இவ்வாறு கட்டப்படுகிறது. இதே காலப்பகுதியிலே லிவர்பூலிலேயும் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டாலும் கூட அது பள்ளிவாசல் அமைப்பல்லாத ஒரு சென்டரிலே அந்த பள்ளிவாசல் திறக்கப்படுகிறது. ஆனால் இந்த பள்ளிவாசல் பர்பஸ்லி பில்ட் என்று சொல்வார்கள். அதாவது பள்ளிவாசலினுடைய அமைப்புகளை கொண்ட மினராத்துகளை கொண்ட அமைப்பிலேயே கட்டப்பட்ட பள்ளிவாசலாகையினால் இது இங்கிலாந்திலே கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசல் என்று அறிவிக்கப்படுகிறது. இது ஆயிரத்தி எட்டுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலே கட்டப்படுகிறது. இப்பள்ளிவாசல் இங்கிலாந்தின் இஸ்லாமியர்களின் வரலாற்றில் மைல்கல்லாக பார்க்கப்படுகின்ற ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் இஸ்லாமியர்களின் வளர்ச்சிக்கும் அவர்களுடைய நிறைய இஸ்லா இஸ்லாமிய வளர்ச்சிக்கும் இஸ்லாமியர்களின் வளர்ச்சிக்கும் மிக பங்களிப்பு செய்த பள்ளிவாசல்களுள் இந்த பள்ளிவாசல் மிகப்பெரியதொரு இடத்தை பிடித்துக் கொள்கிறது. அந்த பள்ளிவாசல் பற்றிய விடயங்களைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எனது வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். இனி நான் உங்களை இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இந்த பள்ளிவாசலின் வரலாற்றுக்குள் உங்களையும் அழைத்துச் செல்கின்றேன். வாருங்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பள்ளிவாசலை கட்டியவர் ஒரு யூதர் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், இந்த பள்ளியை கட்டியவர் ஒரு யூதர், ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்தவர். அவருடைய அப்பா இறந்தபின் அந்த குடும்பம் பிள்ளையை தூக்கி கொண்டு அந்த நேரத்திலே இஸ்தாம்புலுக்கு செல்கிறது. அங்கே ஒரு யூத குடிமகனை திருமணம் முடிக்கிறார் அந்த பெண். இந்த குழந்தையாக இருந்தவர் அவர் இஸ்தாம்புலில் உள்ள ஒரு இஸ்லாமிய பாடசாலையிலே கல்வி கற்று குர்ஆனின் பல பாகங்களை பதினைந்து வயதுக்குள் மனனம் செய்தவராகவும் அவர் வந்து அதற்கு பிறகு பாகிஸ்தான் லாகூரில் உள்ள இஸ்லாமிய பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்று இங்கிலாந்துக்கு வருகிறார். இஸ்லாத்தின் மீதுள்ள ஈர்ப்பு அல்லது வரலாறுகளை பற்றி படிக்க வேண்டியவர்களுக்கு அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்திலேயும் அவர் ஒரு நிலையம் ஒன்றை அமைப்பதற்காக பாடுபட்டுகின்ற பொழுதுதான் இந்த பள்ளிவாசலை அமைப்பதற்கு அவர் முனைகின்றார். இந்த பள்ளிவாசலுக்கு நிதி உதவி அளித்தவர் ஒரு பெண்மணி. இந்தியாவிலே போபால் நகரத்தை, போபால் மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு ஆட்சியாளர் பெண்மணியாக இருந்தவர் இந்த பள்ளிவாசலுக்கு நிதி உதவி அளித்து அந்த நேரத்திலே இந்தியாவிலிருந்து வரும் மாணவர்கள் படிப்பதற்கு தங்குவதற்கான ஒரு இடம் வேண்டும் என்ற நோக்கத்திலேயும் இந்த பள்ளிவாசல் அமைக்கப்படுகிறது. இப்படி ஒரு முஸ்லிமினால் பணம் வழங்கப்பட்டு ஒரு யூதரினால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த பள்ளிவாசல்.
இன்னும் பல செய்திகளுக்குள் வாருங்கள், உள்ளே செல்வோம். இப்பொழுது இந்த பள்ளிவாசல் இங்குள்ள மக்களின் தேவைக்காக இடர் இடம்பாடுகள் குறைவாக இருந்த காரணத்தினால் இந்த எனது இதோ வலது பக்கமாக இருக்கின்ற பல ஃபேக்டரிகள் இந்த இடத்திலே முன்பு இருந்திருக்கிறது. இந்த ஃபேக்டரிகள் மூடப்பட்டவுடன் இங்குள்ள முஸ்லிம்கள் இந்த இடங்களை வாங்கி அப்படியே விஸ்தரித்திருக்கிறார்கள். இது இப்பொழுது ஆண்களுக்கான தொழுகை இடங்களாகவும் பெண்களுக்கு தொழுகை இடங்களும் இப்படி வேறு வேறாக தொழுகை இடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசல் ஒரு விந்தையான வரலாற்றை கடந்து வந்திருக்கிற ஒரு பள்ளிவாசல். வாருங்கள், அந்த வரலாறுகளுக்கும் உங்களை உள்ளே அழைத்துச் செல்கின்றேன்.
இந்த பள்ளிவாசலை கட்டிய யூதருடைய பெயர் லெட்டினார் என்பதாகும்.
லெட்டினாரின் இறப்புக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு வரையான காலப்பகுதியிலே இந்த பள்ளிவாசல் மீண்டும் மூடப்படுகிறது. மக்கள் பாவனைக்காக இந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருந்த நிலையிலே இந்த லெட்டினாருடைய மகன் இந்த கட்டிடத்தை விற்பதற்காக தயாராகிறார். இந்த நேரத்திலே தான் கமாலுத்தீன் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தரணி இந்தியாவிலிருந்து வந்து இந்த வழக்கறிஞர் அதற்கெதிராக வழக்கு தாக்கல் செய்து வெற்றியும் கொள்கிறார். இது கிறிஸ்தவ சபைகளுக்கு நிகரான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கிலே வென்று இந்த பள்ளியை மீண்டும் கையகப்படுத்துகின்றார்கள் மக்கள் பாவனைக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுகளிலே மக்கள் பாவனைக்காக மீண்டும் இந்த பள்ளிவாசல் திறக்கப்பட்ட பிறகு பல நூற்றுக்கணக்கானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுகளுக்கு பிறகு இந்த பகுதியிலே பெரும்பாலான வெள்ளையர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே சுமார் பத்தாயிரம் முஸ்லிம்கள் தான் இங்கிலாந்திலே இருந்திருக்கிறார்கள். அதில் சுமார் ஆயிரம் பேர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த வெள்ளையர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்களில் பலர் மும்முரமாக இஸ்லாத்தை எத்தி வைத்ததன் காரணமாக பலர் இஸ்லாத்தை இந்த பகுதியிலே ஏற்றுக்கொள்கின்றனர். அது மட்டுமல்லாது முழு இங்கிலாந்துக்கும் ஒரு இஸ்லாமிய கலாச்சார நிலையமாகவும் இஸ்லாத்தை எடுத்துச் செல்லும் நிலையமாகவும் இந்த பள்ளிவாசல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே குர்ஆனுக்கு குர்ஆனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்த பிக்தால் அவர்களும் இந்த பள்ளிவாசலினால் கவரப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு வெள்ளையர். முதல் முதலாக ஆங்கிலத்திலே முழுமையாக மொழிபெயர்க்கப்பட்ட அல் குர்ஆன் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்ட பிக்தாலனுடைய அந்த மொழிபெயர்ப்பு தான் ஆங்கிலத்திலே வெளிவந்தது. அந்த பிக்தால் இந்த பள்ளியிலிருந்து தான் இஸ்லாத்தை ஏற்று இந்த பள்ளிக்கு தொலை வந்து இன் இங்கிருந்து இஸ்லாத்தை சொல்லிக் கொண்டிருந்தவர். பிறகு காலத்திலே அவர் இந்தியாவுக்கு அவர் குடிபெயர்ந்திருந்தார் என்ற வரலாறும் இருக்கிறது. இந்த ஒர்க்கிங்கிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் தொகைக்கு சுமார் மூன்று பள்ளிவாசல்கள் இங்கே அமைந்திருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலின் முன்பக்கமாக பின்பக்கமாக இருக்கின்ற எல்லா பில்டிங்ஸ்களையும் பள்ளிவாசலுக்காக வாங்கியிருக்கிறார்கள். இது இங்கிலாந்து அரசினால் கிரேட் ஒன் கொடுக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசலாகவும் இன்றும் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் நாட்செல்ல நாட்செல்ல சுமார் ஆயிரத்தி முப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே இந்த பகுதியில் வாழ்ந்த பல வெள்ளையர்கள் islam த்தை ஏற்று, சட்டசபை உறுப்பினர்கள் கூட islam த்தை ஏற்று இந்த பள்ளிவாசல் சம்பந்தமாகவும் முஸ்லிம்கள் சம்பந்தமாகவும் சட்டசபையிலே islam த்தை ஏற்றுக்கொண்ட ஆங்கிலேயர்கள் முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்த வரலாறும் இருக்கிறது. இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்காக பல வணக்கஸ்தலங்கள் அனுமதிக்கப்பட வேண்டும், வணக்கஸ்தலங்கள் திறப்பதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சட்டசபையிலே போராடிய ஆங்கிலேய முஸ்லிம்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துகளிலே இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் இங்கே ஒரே ஒரு பள்ளிவாசலாக இருந்த இந்த ஷாஜஹான் மஸ்ஜித் இன்றைக்கு இங்கிலாந்திலே ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது. இந்த பள்ளிவாசலும் அதன் அடித்தளமிட்ட மனிதர்களும் என்றும் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இங்கிலாந்து முஸ்லிம்களின் வரலாற்றை தேடிய பயணத்தில் மீண்டும் உங்களை நான் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.